ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போனால் க்ரீன் வேர்ல்டு டொனேஷன் பிளானை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பிளான் ஃபுல் டீட்டெயில்ஸ், எப்படிலாம் உங்களுக்கு அமௌண்ட் எந்த லெவலில் எப்படி அமௌண்ட் வரும், நீங்கள் எதில் அப்டேட் பண்ணணும், சர்வீஸ் சார்ஜ் எப்போ சென்ட் பண்ணணும், ஸ்பான்சர் இன்கம் எப்போ கொடுக்கணும், சென்ட் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இதில் எப்படி நீங்கள் டைமண்ட் பிளானில் ஜாயின் பண்ணணும், இது என்ன எலிஜிபிள் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? பிளானும் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த டைமண்ட் பிளானை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டே லெவல் தான். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஹெல்பிங் ஃபண்ட் க்ரௌட் ஃபண்ட் கான்செப்ட்லேயே க்ரீன் வேர்ல்ட் ஃபவுண்டேஷனில் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லான்ச் பண்ணி அதையும் நம்ம ஃபஸ்ட் டேயில் சக்ஸஸ் பண்ணிட்டோம், ஓகேங்களா? இதில் எப்படின்னா பிளான் டைமண்ட் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சில்வர் பிளான் க்ரீன் வேர்ல்டில் இருக்குது இரநூறுபா, ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் பிளான் அது. நீங்கள் இரநூறுபா ஹெல்பிங் பிளான்னா நீங்கள் இரநூறுபா உதவி செய்கிறது மூலமாக நீங்கள் உள்ள க்ரீன் வேர்ல்டு ட்ரஸ்ட்டுக்குள்ளே ஃபவுண்டேஷனுக்குள்ளே வந்துடுவீங்க, ஓகேங்களா? நீங்கள் அதை டூ ஹண்ட்ரட் பிளான் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் டைமண்ட் பிளானுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. டூ ஹண்ட்ரட் பிளான் சில்வர் பிளானில் மூணாவது நிலையில் மூணாவது லெவலிருந்து நாலாவது லெவல் பேமெண்ட் வரணும்னா அந்த டைமில் நீங்கள் ரெண்டு பேரை வந்து அறிமுகப்படுத்திருக்கணும். அதுதான் அதோடைய எலிஜிபிலிட்டி, ஓகேங்களா? சில்வர் பிளானில் மூணாவது லெவல் வர்றப்போ நீங்கள் ரெண்டு நம்பரை எலிஜிபிள் ரெஃபர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நீங்கள் நாலாவது லெவலோட இன்கம் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? சில்வர் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணால் two hundred plan two hundred rupees போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டாலே நீங்கள் டைமண்ட் பிளானை நீங்கள் ஆயரூபா பிளானுக்குள்ளே வந்துடலாம், ஓகேங்களா? இதுதான் இப்போ கான்செப்ட்டு. இது ரெண்டுத்துலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு பிளான் வந்து லான்ச் பண்ணுறப்போ உங்களுக்கு அதில் பெனிஃபிட் இருக்கும். அந்த கோல்டு பிளான் சர்ப்ரைஸ் பிளானாக இருக்கும். டைமண்ட் பிளானோட அது வேறு லெவலில் ஒரு பிளான் வரும், ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் சில்வர் பிளான்லேயும் டைமண்ட் பிளான்லேயும் ஜாயின் பண்ணி நீங்கள் ரெடியாக இருந்தால் மட்டுமே தான் குளோ கோல்டு பிளானுக்குள்ளேயே வர முடியும், ஓகேங்களா? நேற்று தான் நம்மளுக்கு டைமண்ட் பிளான் லான்ச் பண்ணி காலைல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். நானூறு பேர்கிட்ட வந்து நூறு பேருக்கு மேலே முதல் லெவல் முடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு லெவலுமே முடித்து போனவங்க ஒரு இருபது பேருக்கு மேலே அந்த ஃபஸ்ட்டு ரவுண்டே முடிச்சிட்டாங்க. முடிச்சு அந்த பத்தாயிரரூபா ப்ராஃபிட்டே எடுத்துட்டாங்க.
ஓகேங்களா? எந்த இதுலேயுமே இந்த மாதிரி லான்ச் ஆன அன்னைக்கே அந்த ஃபுல் அமௌண்ட்டை நாங்கள் எடுத்துட்டோம்னு சொல்லி நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. நானும் எடுத்தது கிடையாது. எனக்கு இதில் தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு இதில் வருமானம் முதல் நாள் எனக்கு வந்திருக்கு. நான் அறிமுகப்படுத்தின நபர்களுக்கும் வந்திருக்கு. அவங்களும் எனக்கு மெசேஜ் பண்ணி சூப்பர் சார், எனக்கு ரொம்ப thanks sir வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இது முழுக்க முழுக்க நம்ம க்ரீன் வேர்ல்டு ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர் ஆன எம்டி ரவீந்திரன் சாருக்கு தான் எல்லாமே thanks சொல்லிக்கணும். ஏன்னா அவரால் தான், அவருடைய முயற்சியால் தான் இந்த வருமானம், இந்த வெற்றிலாம் கிடைச்சிருக்கு எல்லாருக்குமே. இதுக்கப்புறமும் வேறு லெவலில் இந்த இது ஒரு ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கிடையாது, எம்எல்எம் கிடையாது. ஒரு இது ஒரு ஹெல்பிங் கான்செப்டை தான். நீங்கள் வர்றது இரநூறுபா இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்ய போகிறீங்க, அதுலேருந்து டைமண்ட் பிளானில் ஹெல்பிங் பண்ண போகிறீங்க, அதில் ஆயரூபா நீங்கள் உதவி செய்ய போகிறீங்க. அது மூலமாக உங்களுக்கு பல பேர்கிட்டேருந்து உதவி கிடைக்கிறது மூலமாக உங்களுக்கும் ஒரு இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு செலவுக்கு இந்த உதவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதோடைய பிளான் டீட்டெயில்ஸ் நான் இப்போ நான் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் க்ரீன் வேர்ல்டுடைய டைமண்ட் பிளான். ஓகேங்களா? முதல் லெவலில் மூணு நபர்கள் இருப்பாங்க, ரெண்டாவது லெவலில் ஆறு நபர்கள். ஓகேங்களா? முதல் லெவலில் மூணு பேர்கிட்டேருந்து நம்மளுக்கு ஆயரூபா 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 மூணாயிரரூபா மூணு பேர்கிட்டேருந்து வரும். அது எப்படி வரும்னா, மொதல் ரெண்டு பேர்கிட்டேருந்து ஆயரூபா ஆயரூபா வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த ரெண்டாயிரரூபாவை அப்கிரேட் பண்ணி ரெண்டாவது லெவலுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்துடுவீங்க. இந்த ரெண்டாயிரரூபா அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம் தான் மூணாவது நபர்கிட்டேருந்து உங்களுக்கு அந்த ஆயரூபா வரும். அது உங்களுடைய வருமானமாக நிற்கும். ஓகேங்களா? கிடைச்சிருமா? இப்போது ரெண்டாவது லெவலில் உங்களுக்கு ரெண்டாயிரரூபா வந்து ஆறு பேர்கிட்டேருந்து வர வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா, ரெண்டு பேர்கிட்டேருந்து ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். நாலாயிரரூபா உங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த நாலாயிரரூபாயில் service charge, sponsor help, service charge மூலமாக ட்ரஸ்ட்டுக்கு நம்ம ச கொடுத்துட்றோம் ஆயரூபா, ஸ்பான்சருக்கு ஒரு ஆயரூபா கொடுத்துட்றோம். ரீபர்த், ஓகேங்களா, ரீபர்த்துக்கு ஒரு ஆயரூபா கொடுத்து ஒரு ரீபர்த் ஐடி க்ரியேட் பண்ணிடுறோம். மூணாயிரரூபா போயிடுச்சா? அப்புறம் உங்களுக்கு ஒரு ஆயரூபா இதில் வருமானம் நிற்கும். இதுக்கப்புறம் தான் மீதி நாலு பேர்கிட்டேருந்து உங்களுக்கு ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபாவா எட்டாயிரரூபா கிடைக்கும். எட்டாயிரரூபா உங்களோட வருமானம் தான். முதல் சுற்று உங்களுக்கு முடிஞ்சு ரெண்டாவது உங்களுடைய ரீபர்த் ஐடி ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? எல்லாருக்குமே இதே மாதிரி தான் வரும். ஓகேங்களா?
முதல்ல மூணு பேர்கிட்டேருந்து ஆயரூபா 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 வர்றதில் ரெண்டாயிரரூபா அப்கிரேட் பண்ணிவிடுவீங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பேர்கிட்டேருந்து வர்றது ரெண்டாயிரரூபா அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம் தான் மூணாவது ஆளுக்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு ஆயரூபா கிடைக்கும். அதுதான் உங்களுடைய வருமானம். திரும்பவும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாலு ஆறு பேர்கிட்டேருந்து இந்த ரெண்டாயிரரூபா வரணும். அப்போது பன்னெண்டாயிரரூபா கிடைக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்படின்னா ரெண்டு நபர்கிட்டேருந்து ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா வரும், நாலாயிரரூபா வரும். அதில் ஒன்று ரீபர்த் ஐடி, ஒன்று ஒன்று ட்ரஸ்ட்டுக்கு நம்ம ஒரு ஆயரூபா சென்ட் பண்ணிடுறோம் சர்வீஸ் சார்ஜாக. ஒன்று ஒன்று ஸ்பான்சருக்கு உங்களை அறிமுகப்படுத்தவங்களுக்கு கொடுத்துட்றோம், ஓகேங்களா? அப்போ இந்த நாலாயிரரூபாயில் மூணாயிரரூபா போயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ஆயரூபா நிற்கும். அதுக்கப்புறம் நாலு பேர்கிட்டேருந்து ரெண்டாயிரரூபா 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 வரும், எட்டாயிரரூபாவும். இந்த எட்டாயிரரூபா ப்ளஸ் இந்த ஆயிரரூபாவோட ஒம்பதாயிரரூபா உங்களுக்கு இந்த வருமானம் கிடச்சி பத்தாயிரரூபா கிடச்சிரும். இந்த ரெண்டே லெவல் முடிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்க? மேக்ஸிமம் ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணவங்களுக்கு ஃபஸ்ட் லெவல்லாம் முடித்து ரெண்டாவது லெவல் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பாதி பேருக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரரூபா வந்து அவங்க ஸ்பான்சர் ஹெல்ப் க்ரியேட் பண்ணிட்டாங்க, ஸ்பா ரீபர்த் ஐடி க்ரியேட் பண்ணிட்டாங்க, சர்வீஸ் சார்ஜ் பே பண்ணி ஒரு ஆயிரரூபா இதுலேயும் வருமானம் எடுத்துகிட்டு நாலு இன்னும் நாலு பேர்கிட்ட இந்த ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்துக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இதுவும் முடிஞ்சு அவங்களும் ஒரு சுற்றை முடிச்சிருவாங்க, ஓகேங்களா? அப்போது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இதில் உள்ளே வர்றவங்களுக்கு வாரம் ஒரு பத்தாயிரரூபா கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? இதில் ஜாயின் பண்ணுறது பண்ணாதது உங்களுடைய ஓன் ரிஸ்க்காக இருக்கட்டும், உங்களுடைய விருப்பத்தின் பேர்லேயே தான் ஜாயின் பண்ண. யார் கம்பல்சன் பேர்லேயும் நீங்கள் எதுவும் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது இப்படி ஒரு பிளான் இருக்குது, இந்த மாதிரி ஹெல்பிங் கான்செப்ட் இருக்குன்றது தான் நம்ம சொல்கிறோம். இதுக்கு வந்து வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் நிறுவ நிறுவனம் இருக்குது, green World ஃபவுண்டேஷன் சொல்லி பதிவு செய்யப்பட்ட ட்ரஸ்ட், ஓகேங்களா? நம்ம ரவீந்திரன் சார் தான் இதுக்கு full and full founder and president ட்ரஸ்ட்டோடைய, ஓகேங்களா? இதில் என்ன டவுட்னாலும் இதில் எதுவாக இருந்தாலும் WhatsAppல் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். WhatsApp நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? ம் thank you.